காக்கா கழுகு கதை ரஜினிகாந்த் பேசினப்போ எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ வந்து ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டார் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் படம் தான் அதிக மார்க்கெட்டில் ஓடுது, அதனால விஜய் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காக்கா கழுகு கதை சொல்லி ரஜினி வந்து ஒரு பிரச்சனையாக வந்தார். காக்காவாக வந்து விஜய் இருக்கிறாரு, நான் கழுகு, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் காக்கானால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் தான் எப்பயுமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லியிருந்தார். சரி, இந்த கதையை பற்றி இன்றைக்கி வந்து அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், லால் சலாம் படம் வந்து இப்போ பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கும்போது அந்த டயத்தில் வந்து எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து காக்கா கழுகு கதை சொன்னது காமனாக சொன்னேன், விஜயை தாக்கியெல்லாம் பேசலைங்க, நீங்கள் எல்லாம் தப்பாக பேசியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து வருத்தப்படுறாரு. அப்பயே அந்த க கதை வந்து பெரிய சர்ச்சையாகும் போதே வந்து இல்லைங்க நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க, விஜய்க்கும் எனக்கும் நல்ல பழக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்போ ரஜினிகாந்த் சொல்லவே இல்லையே. இப்போ வந்து விஜயை பற்றி நான் தாக்கி பேசிட்டேன் அப்படின்னு எல்லாம் தவறாக பேசுகிறீங்க, அது எனக்கு ரொம்ப வேதனை கொடுக்குது. நான் எப்பயுமே விஜயோட நலம் விரும்பி, விஜய் என் கண் முன்னாடி வளர்ந்த ஒரு பையங்க, கடின உழைப்பால் ஒரு நடிகனாக உயர்ந்து இப்போ பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறாப்புல, அரசியலுக்கும் வரப்போகிறாப்புல. எனக்கும் விஜய்க்கும் போட்டி அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என் படத்துக்கு போட்டி ரஜினிகாந்த் தான், விஜய் படத்துக்கு போட்டி விஜய் தான். அப்படிங்கும்போது விஜய்க்கும் ரஜினிகாந்தையும் ஒன்றா சம்பர் சம்மந்தப்படுத்தி யார் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறது தப்புங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி இப்போ ரஜினி வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்களுக்கு புரியுதா என்ன காரணத்தினால லால் சலாம் படத்தை ஓட்டணும்? ரஜினிகாந்த் இப்படி தான் ரொம்ப வருஷமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கார், ரசிகர்களை ஏமாற்றிட்டு இருக்கார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.